அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் மாதம்பட்டி எனும் கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ மகா வாராகி அம்மன் ஆலயம், எமன் வாராகி அம்மன் ஆலயம் மற்றும் நூற்றி எட்டு வாராகி அம்மன் ஆலயத்திலிருந்து வாராகி உபாசகர் சுஜி ஜீவலிங்கம் அம்மையார் பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்பாள் சுயம்பாவே எழுந்திருச்சு இங்கே ஆலயம் கட்ட சொல்லி உத்தரவு இட்டதுனால இவ்வளோ பெரிய ஆலயன்றது இங்கே எழும்பி இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கருவறையில் மகா வாராகி அம்மன் அவதரித்திருக்காங்க. அந்த மகா வாராகி அம்மனுக்கு இங்கு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி போன்ற நாட்களில் மாலை ஆறு மணி முதல் இரவு பன்னிரெண்டு மணி வரை அம்மாவிற்கு யாக பூஜைகள் நடைபெறும். இந்த யாகத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைக்கும் தம்பதியர் மற்றும் நாகதோஷம், செவ்வாதோஷம், திருமண தடை போன்ற உள்ளவர்கள் இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியமும் திருமணமும் நடக்கும் என்பது அம்மாவின் வரம். அது மட்டும் அல்லாது இங்கு இருபத்தோரு அடி உயரத்தில் யமன் வாராகி அம்மன் மண்டை ஓடு மாலை போட்டு கொண்டு எருமையை தன் வாகனமாக வைத்துக்கொண்டு கம்பீரமாக காட்சி அளிக்கிறாள். யமன் வாராகி அம்மன் தமிழ்நாட்டில் காசியில் பாதாள வாராகியாக காசியில் இருக்கும் அத்தனை பிரேதத்துக்கும் காவல் காக்கும் தெய்வமாக வாராகி அம்மாள் விளங்குகிறாள். அப்படிப்பட்ட வாராகி அம்மா இங்கே தர்மபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு என்ற கிராமத்தில் இங்கு யமன் வாராகி அம்மாளா அவதரிச்சிருக்காங்க. இந்த யமன் வாராகி அம்மனுக்கு அமாவாசை நாட்களில் இரவு பத்து மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை அம்மனுக்கு மிளகாய் யாகம் என்பது நடைபெறுகிறது. இந்த மிளகாய் யாகத்தில் பக்தர்கள் தங்கள் கைகளால் யாகத்தில் மிளகாயை போடும் பட்சத்தில் அவர்களுக்கு உள்ள பில்லி சூனியம், ஏவல், பேய் பிசாசு, தொழில் தடை போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் என்பது யமன் வாராகி அம்மனின் வாக்கு ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நூற்றி எட்டு வாராகி அம்மன் அவதாரங்கள் இருக்கிறது. வாராகி அம்மன் என்றாலே ஒரு அவதாரம் தான் சொல்லிட்டு பலரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அதீத அவதாரங்கள் கொண்டதே வாராகி அம்மன் தான். இந்த ஆலயத்தில் நூற்றி எட்டு வாராகி அம்மனும் ஒவ்வொரு அவதாரத்தில் வீற்றிருக்காங்க. அது என்னம்மா நூற்றி எட்டு அவதாரம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா லக்ஷ்மி வாராகி, சரஸ்வதி வாராகி, பூமி வாராகி, கல்யாணம் வாராகி, குழந்தை வாராகி, நாக வாராகி, கேது வாராகி, சனி வாராகி என்று அம்மாவிற்கு பல அவதாரங்கள் இந்த கோயிலில் உள்ளது.
நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா ஒவ்வொரு ஆலயத்தை தேடி நம்ம பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று நம்மளோட தோஷங்களை நிவர்த்தி செய்வோம். ஆனால் இந்த கோயிலில் அனைத்து விதமான தோஷங்களுமே அனைத்து வித பரிகாரம் பரிகாரமே இந்த கோயில்லையே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நாகதோஷம் இருக்கா, நாகவாராகி அம்மாவுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை ஆராதனை செய்தால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் வாராகி அம்மன் இருக்காங்க, அம்மாவிற்கு உங்கள் கைகளால் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்யும் பட்சத்தில் செவ்வாய் தோஷம் என்பது நிவர்த்தியாகும். சனி பகவான் தோஷம் இருக்கா, சனி வாராகி அம்மன் இருக்காங்க, அவங்களுக்கும் அபிஷேகம் செய்யும் பட்சத்தில் சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தியாகி பல நன்மைகளை அடையலாம். இப்படி பல வாராகி, பூமி சம்மந்தப்பட்ட வாராகி, அது மட்டும் இல்லாமல் குழந்தை வாராகி இருக்காங்க. குழந்தை வாராகி குழந்தையை தன் மடிமேல் போட்டுக்கொண்டு தாலாட்டு பாடிக்கொண்டு இந்த ஆலயத்தில் அமர்ந்து இருக்கிறாள். குழந்தை பாக்கியம் வேண்டும் என நினைக்கும் பக்தர்கள் குழந்தை வாராகி அம்மனுக்கு தங்கள் கைகளால் பால் அபிஷேகம் செய்து அந்த பாலை அருந்தும் பட்சத்தில் ஆறு மாதத்திற்குள் நிச்சயமாக கண்டிப்பாக எத்தனை வருடம் குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது இந்த வாராகி அம்மனின் வரம் ஆகும். என்னடா எல்லாம் வரம் வரம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வாக்கு சொல்கிற கோயிலோ இங்கே வந்தால் நடக்காது அப்படின்றதோ கிடையாது. இங்கே அம்மா இந்த ஆலயத்தில் நீங்கள் வந்து உங்கள் பாதங்களை இந்த ஆலயத்தில் வைத்து அம்மாவை வேண்டி ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா அம்மா வரம் கொடுத்து அமைச்சு விடுவாங்க. அதுதான் வரம் கொடுக்கும் நூற்றி எட்டு வாராகி அம்மன் ஆலயம். இந்த கோயிலுக்கு வரும் வழியானது எப்படி என்றால், தர்மபுரியிலிருந்து பாலக்கோடு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே பாலக்கோடு வந்துட்டு சர்க்கரை ஆலை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, சர்க்கரை ஆலை வந்துட்டு அங்கே கேட்டீங்க அப்படின்னாக்கா அங்கே ஆலயம் நூற்றி எட்டு வாராகி அம்மன் ஆலயம்னு கேட்டாவே சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே வந்துடலாம். ஒவ்வொரு பஞ்சமிக்குமே பூஜை நடைபெறுகிறது, ஒவ்வொரு அமாவாசைக்குமே பூஜைகள் நடைபெறுகிறது. வெள்ளி செவ்வாய் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை அம்மாவிற்கு வரம், அதாவது அருள்வாக்கு என்பது நடைபெறுகிறது. அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து பல நன்மைகளை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி பாலக்கோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ யமன் வாராகி அம்மன் ஆலயத்தில் இருந்து நம்ம இப்போ பேசுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு யமன் வாராகி அம்மன் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு பஞ்சமியும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை யமன் வாராகி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. மக்கள் அனைவரும் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து அம்மனை தரிசித்து செல்லுமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கொஞ்சம் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.